ஸோ ஷேர் மார்க்கெட்ல ஒரு இன்வெஸ்டரா வர்றவங்களுக்கு முதல் கொஸ்டின், இந்த 5000 கம்பெனிகளில் எதை தேர்வு செய்வது அப்படின்னு. பல துறைகளை சேர்ந்த பங்குகளை நீங்க வாங்கி வச்சிருந்தீங்கன்னா தான் கண்டிப்பாக உங்களுடைய போர்ட்ஃபோலியோ ஒரு ஸ்திரமான போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். பேங்கிங்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ல வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை விட ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேரடியாக நீங்க ஷேர் மார்க்கெட்ல இறங்குறீங்க. ஸோ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்றவங்களா இருக்கட்டும், டெக்னிக்கல் அனாலிசிஸ்டாக இருக்கட்டும், ஒரு ஷேர் மார்க்கெட்ல போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பண்றவங்களாக இருக்கட்டும், எல்லாரும் முதல்ல தேர்வு செய்வது செக்டர்ஸ். அப்ப என்னென்ன செக்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதே இங்க பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அதிகமான தேவைகள் மிகுந்த செக்டர் என்ன அப்படின்னு இருக்கு. டாப் 10 செக்டர்ஸ் அப்படின்னு ஒரு செக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரிலாம் நான் முதல்ல எப்படி தெரிஞ்சுக்கிறது? உங்க போர்ட்ஃபோலியோல முதல்ல நீங்க கன்சிடர் பண்ண வேண்டிய sector banking sector. That's very important. வணக்கம் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஃபினான்ஸ் நேயர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த பதிவுல நிறைய கம்பெனிஸ் முதல்ல ஷேர் மார்க்கெட்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்காங்க. அந்த கம்பெனிகளும் பார்த்தீங்கன்னா பல துறைகள், செக்டர்னு சொல்லுவோம், பல துறைகளை சார்ந்து இருக்கிறாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட்ல ஒரு இன்வெஸ்டரா வர்றவங்களுக்கு முதல் கொஸ்டின், இந்த 5000 கம்பெனிகளில் எதை தேர்வு செய்வது அப்படின்னு. ஆனா இந்த 5000 கம்பெனிகளை தேர்வு செய்வதற்கு முன்னாடி இது சம்பந்தப்பட்ட அந்த துறைகள் என்ன அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இங்க பண்ற தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேயர்கள் சரி இல்லை இன்வெஸ்டர்ஸும் சரி, ஒரே துறையில் அதே சம்பந்தப்பட்ட பல கம்பெனிகளை வாங்கி வச்சுக்கிறீங்க. உதாரணமாக IT sector அப்படின்னா அதுல ஒரு 10 கம்பெனி வாங்கி வச்சிடுறீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டர்ஸ் இருக்கக்கூடாது. டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லுவோம். பல துறைகளை சேர்ந்த பங்குகளை நீங்க வாங்கி வச்சிருந்தீங்கன்னா தான் கண்டிப்பாக உங்களுடைய போர்ட்ஃபோலியோ ஒரு ஸ்திரமான போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். உங்களுக்கு பேங்கிங்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ல வரக்கூடிய ரிட்டர்ன்ஸை விட ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேரடியாக நீங்க ஷேர் மார்க்கெட்ல இறங்குறீங்க. அப்படி நேரடியாக இறங்கும் போது பல துறைகளை சார்ந்த பங்குகளை நீங்க வாங்கி வச்சீங்கன்னா தான் மார்க்கெட் எப்படி இருந்தாலும், அதாவது ஏற்றத்தில் இருந்தாலும் சரி இறக்கத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய போர்ட்ஃபோலியோ பெரிய லெவல்ல பிரச்சனைகளை சந்திக்காது. அதே சமயம் மார்க்கெட் ஏறும்போது மற்ற எல்லா பினான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை விட நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடியதாக இந்த பங்குகள் அமையும்.
அதற்கு முதல் தேர்வு செய்வது அப்படிங்கிறது இந்த செக்டர்ஸ். இதை தேர்வு செய்வது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக கன்சிடர் பண்ணப்படுது. ஸோ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்றவங்களா இருக்கட்டும், டெக்னிக்கல் அனாலிசிஸ்டாக இருக்கட்டும், ஒரு ஷேர் மார்க்கெட்ல போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பண்றவங்களாக இருக்கட்டும், எல்லாரும் முதல்ல தேர்வு செய்வது செக்டர்ஸ். அதற்கு பிற்பாடுதான் அதில் உள்ள கம்பெனிகளை அடுத்து திறனாய்வு செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்ப என்னென்ன செக்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதே இங்க பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ட்ரெண்டிங்கான செக்டர்னு சில செக்டர்ஸ் இருக்கு, ட்ரெடிஷ்னல் செக்டர்னு ஒரு சில செக்டர்ஸ் இருக்கு, சீசனல் செக்டர்னு ஒரு சில செக்டர்ஸ் இருக்கு. இப்படி செக்டர்ஸ்லயே பல வகைகள் இருக்கிறாங்க. மேஜர் செக்டர்னு பார்த்தீங்கன்னாலே 24 செக்டர்ஸ் இருக்காங்க. அதுக்குள்ள சப் செக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதை எடுத்தீங்கன்னா அது ஒரு 25 செக்டர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த 5000 கம்பெனியை 50 செக்டர்ஸ் அப்படி டிபார்ட்மெண்ட்ஸ் அந்த துறைகளாக நம்ம பிரித்து எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது அதிகமான தேவைகள் மிகுந்த செக்டர் என்ன அப்படின்னு இருக்கு. டாப் 10 செக்டர்ஸ் அப்படின்னு ஒரு செக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரிலாம் நான் முதல்ல எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் வந்து ஒரு இன்வெஸ்டர் தானே, நான் இதுக்காக வந்து நான் என்ன மெனக்கெடல் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி சேனல்ஸை நீங்க நல்ல சேனல்ஸ் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது அல்லாது உங்களுக்கு பேப்பர், மேகசின்ஸு, டிவி சேனல்ஸ்லையும் இதை பற்றிய நியூஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, கேதர் பண்ணுங்க. அது இல்லாது இருக்கவே இருக்கு நம்மளுடைய சாட் ஜிபிடி, கூகுள் போன்ற இதன் வழியாக கூட நீங்க கேள்விகளை கேட்டால் கூட போதும். இப்போ வாய்ஸ்ல நீங்க கேட்டால் கூட அது பதில் கொடுத்துருது. ஸோ அதனால உங்களுக்கு அந்த கேள்விகளை கேட்க பழகிட்டீங்கன்னா அதுக்கான ஆன்சர்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஸோ தேர்வு செய்வது என்பதே ஒரு கலை. அதற்கு என்னுடைய இந்த சின்ன பதிவு உங்களுக்கு ஒரு சிறிய துணையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரடக்ஷனோட நான் இதை ஆரம்பிக்கிறேன். ஸோ நமக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ப்ராமிசிங் செக்டராகவும் ஒரு அப்கமிங் செக்டராகவும் உங்களுக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய சில செக்டர்ஸை நான் வந்து இந்த பதிவுல கொடுக்குறேன். இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது என்னுடைய கணிப்புல கொடுக்குறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். ஸோ நேயர்கள் உங்களுக்கு திறனாய்வு செய்து உங்களுக்கும் சில எஃபெக்டிவான பாயிண்ட்ஸ், இன்னும் சில எஃபெக்டிவான பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும் பட்சத்துல நீங்க அதற்கான கம்பெனிகளை நீங்க தனிப்பட்ட முறையில தேர்வு செய்து கொள்ளலாம். இந்த பதிவு என்பது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்கான ஒரு சின்ன ஒரு பதிவு தான். ஸோ ப்ராமிசிங் செக்டர்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டர். ஏன்னா பணம் இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து எல்லாத்தையுமே வாங்க முடியும். பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் செக்டர் அப்படிங்கிறது நம்ம 1970லயும் பணம் இருந்தது, அதற்கு முன்பாகவும் பணம் இருந்தது, இப்போதும் பணம் இருக்கிறது. என்ன உருமாற்றம் அடைந்து கொண்டே வருகிறது, டிஜிட்டல் ஃபார்மேட்டுக்கு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் இன்னும் பல உருமாற்றங்களோடு இருக்கிறது இருந்தாலும் கூட பேங்கிங் செக்டர், ஃபினான்ஸ் செக்டர் இல்லாம மற்ற செக்டரே இல்லை. அதனால உங்க போர்ட்ஃபோலியோல முதல்ல நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய sector banking sector. That's very important. நம்மளுடைய ஆர்பிஐ கவர்னர்ஸ் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்த ரேட் கட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது நியூஸ் பேஸ்டாகவும் இருக்குது. ஸோ அதனால அதில் நல்ல தரமான பேங்க்ஸ்லாம் எவ்வளவோ நல்ல பேங்க்ஸ் கிடைக்கிட்டு இருக்காங்க. ஸோ பப்ளிக் செக்டர் பேங்கும் இருக்காங்க, ப்ரைவேட் பேங்க்ஸ் இருக்காங்க. அதை பார்த்து நம்ம அதில் ஏதாவது ஒரு சில பேங்கிங் செக்டரில் இருக்கக்கூடிய கம்பெனிகளை வாங்கி வைத்துக் கொண்டால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக அது எதிர்காலத்தில் மாறும். அதனால முதல் செக்டராக நான் கன்சிடர் பண்ணுறது பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டர். இரண்டாவது health and pharma. So pharmacy sector அப்படிங்கிறதும் என்ன பண்ணுது, புதுசு புதுசாக நோய்களும் வந்து கொண்டே தான் இருக்கிறது. கொரோனாவுக்கு அப்புறம் தான் ஃபார்மசி செக்டர் மக்கள் கவனிக்கக்கூடிய ஒரு செக்டராக மாறினது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபார்மசி செக்டர்லாம் ஏறவே ஏறாது. ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா புதிது புதிதாக பல பிரச்சனைகள் வரதுனால ஃபார்மா ரிலேட்டட் செக்டர்னு பார்த்தீங்கன்னா அதில் சப் செக்டர் நிறைய இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் செக்டர் இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அலைட் செக்டர்ஸ் இருக்கிறாங்க, தென் ஒன்லி ட்ரக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஸோ ஃபார்மசி செக்டர் அப்படிங்கிறதுக்கும் எப்போதுமே இன்னும் 50 வருடங்களானாலும் சரி, 100 வருடங்களானாலும் சரி, ஃபார்மசி செக்டர்ஸ்க்கு தேவைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ ஃபார்மசி செக்டரை அடுத்து மிக முக்கியமான ஒரு செக்டராக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். மூன்றாவது sector IT sector. IT sector, IT department இல்லாமல் கடந்த 20 வருஷமா எதுவுமே இல்லை. இனி அடுத்து வரக்கூடிய 20-30 வருஷங்களும் ஐடி துறைக்கு கீழே தான் இறங்க போகுது. Artificial intelligence, data centre, data science இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லா துறைகளிலும் வியாபித்து இருக்கிறதுனால IT sector அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு செக்டராக கன்சிடர் பண்ணப்படுது. ஸோ இந்த ஐடி செக்டரையும் நீங்க தாராளமாக இதில் இருக்கக்கூடிய புதிதாக வரக்கூடிய கம்பெனிகள், ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் கம்பெனிகள், ஐடி செக்டர்னா ஐடி செக்டராகவே வாங்கிடாதீங்க. அதுல ஏதாவது ஒரு கம்பெனிகளை நீங்க வாங்கி உங்க போர்ட்ஃபோலியோவை நீங்க என்ன பண்ணலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வைக்கலாம். இந்த மூணு sector, banking, pharma and health and IT sector, இவங்க மூணு பேருமே ஒரு ட்ரெடிஷ்னல் செக்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காலங்காலமாக இருந்து கொண்டே இருக்கக்கூடிய செக்டர், இனி வரக்கூடிய அடுத்த 50-100 வருடங்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு செக்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக வரக்கூடிய செக்டர்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் செக்டர். இப்போ ஒரு ட்ரெண்டா உருவாகி இந்த 3-4 வருஷத்துல ஒரு ட்ரெண்டிங் உருவாக்கக்கூடிய ஒரு செக்டராக உருவாக்கம் பெற்றிருக்கு. ஸோ அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செக்டர் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா டிஃபென்ஸ் செக்டர். டிஃபென்ஸ் செக்டர் ரொம்ப வருஷமாக இருந்தாலும் கூட ஷேர் மார்க்கெட்ல லிஸ்டட் கம்பெனிஸாக நிறைய கம்பெனிகள் இல்லை. இப்ப 2018-19க்கு அப்புறமா தான் ஷேர் மார்க்கெட்லையும் லிஸ்டட் கம்பெனிகளாக வர ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால டிஃபென்ஸ் செக்டர் அப்படிங்கிறது இப்போதுதான் புதிதாக உருவான செக்டர். அதுல ஒரு நல்ல சில கம்பெனிகள், ஒரு ஸ்மால் கேப்ல இருக்கக்கூடிய கம்பெனிகள் இருக்காங்க, லார்ஜ் கேப் இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய சில கம்பெனிகளை நீங்க தேர்வு செய்வது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில், ஏன்னா எங்க எப்போது போர் வரும்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி வார் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா வேகமாக ஏறும், எல்லா நாளும் ஏறிக்கொண்டே இருக்காது. ஸோ ட்ரெண்டிங், அது எப்போ ட்ரெண்ட் வரும்போது தான் அவங்க ஏறுவாங்க. ஆனால் மீதி நேரங்கள்ல அமைதியாக இருக்கக்கூடிய செக்டர், ஆனால் அதே சமயம் நல்ல உங்களுக்கு டிவிடெண்ட் தரக்கூடிய செக்டர்களாகவும் இந்த டிஃபென்ஸ் செக்டர் இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்மளுடைய போர்ட்ஃபோலியோல டிஃபென்ஸ் செக்டர் அப்படிங்கிற ஒரு துறை இருப்பது அத்தியாவசியமாக கருதப்படுது.
அடுத்ததாக வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய செக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே செக்டர். ஏன்னா ரயில்வே டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது நீக்கமற எல்லா இடத்திலும், கிராமத்திலிருந்து மெட்ரோல இருந்து எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்தபடியாக மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ். மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து உங்களுக்கு மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் தான் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. இனி அடுத்ததாக இங்கேயே இருக்க மாட்டாங்க. அடுத்ததாக A B group, C group சிட்டிஸ்ல எல்லாம் அடுத்தடுத்த பிளானிங் ஆரம்பிப்பாங்க அடுத்த 10 வருஷம் 20 வருஷத்துல. அப்ப இந்த ரயில்வே செக்டர் அப்படிங்கிறது ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு செக்டர். ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது, ப்ராஜெக்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது, அதை அவங்க எக்ஸிகூஷன் பண்ணும்போது, இப்படி எல்லா விஷயங்கள்லையுமே ரயில்வே செக்டர் துறை சார்ந்த பங்குகள், அது ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட். வேகன்ஸ் தயாரிக்கிறவங்க இருக்காங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிக்கிறவங்க இருக்காங்க, என்ஜின்ஸ் தயாரிக்கிறவங்க இருக்காங்க, டிக்கெட் தரவங்க இருக்காங்க. இப்படி அது ஒரு பெரிய செக்டர். அதுல இருக்கக்கூடிய நல்ல கம்பெனிகளை நீங்க பார்த்து வாங்குனீங்கன்னா அடுத்த ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துல உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய செக்டராக இந்த ரயில்வே செக்டர் அப்படிங்கிறதும் அமையக்கூடியது. அடுத்ததாக ட்ரெண்டிங் செக்டரா இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் செக்டர். ஏன்னா செமிகண்டக்டர் சிப்ஸ் அப்படிங்கிறது இனி அடுத்து தேவைகள் அதிகமாக இருக்கக்கூடியது. எலக்ட்ரிக்கல் மயமாகும் போது, டிஜிட்டல் மயமாகும் போது இந்த சிப் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அப்ப செமிகண்டக்டர் தயாரிப்பு துறையில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அடுத்த 10 வருஷம் 20 வருஷத்துல பல லட்சங்களையும் பல கோடிகளையும் அவங்க சம்பாதிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்ப அது துறை சார்ந்த பங்குகளை நாம நம்மளுடைய போர்ட்போலியோல வாங்கி வைக்கும் போது அந்த கம்பெனிகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய கம்பெனிகளாக இந்த செக்டர் எதிர்காலத்துல அமையக்கூடியது. அடுத்ததாக ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய செக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரினியூவபிள் எனர்ஜி செக்டர். இவங்களும் அதே மாதிரி தான் சமீப காலமாக ஒரு 5ல இருந்து 6 வருடங்களுக்குள்ள ஒரு பெரிய லெவல்ல வந்து நிறைய ஒரு இடத்தை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. சோலார், ஹைட்ரோ பவர் இந்த மாதிரி கம்பெனிகள் அந்த செக்டர்ல இருக்கிறாங்க. ரினியூவபிள் எனர்ஜிக்கு கவர்மெண்ட் அதிகமான அளவுக்கு ஃபோக்கஸ் பண்றாங்க. ஸோ அதன் காரணமாக ரினியூவபிள் எனர்ஜி செக்டர்ல இருக்கக்கூடிய கம்பெனிகள் உங்களுக்கு எதிர்காலத்துல அடுத்த ஒரு 10 வருஷத்துல லாபத்தை தரக்கூடிய செக்டர்களாக அமையக்கூடியது. இந்த 4 செக்டர்களுமே ட்ரெண்டிங்காக சமீபத்துல உள்ள வந்து மிக மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய செக்டர்களாக இவைகள் எல்லாமே மாறிக்கொண்டு வருகிறது. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய செக்டர்கள் ஆட்டோமொபைல் துறையில் இல்லாமல் இருக்க முடியாது, electric vehicles. So electric vehicles இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் செக்டர்ல ஆயில் அண்ட் கேஸ் தான் மிக தவிர்க்க முடியாத ஒரு செக்டராக இருந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் மாறி தற்போது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் தயாரிப்பு துறையில் ஆட்டோமொபைல் துறைங்கிறது ஏற்கனவே அவங்க வந்து ட்ரெடிஷ்னல் செக்டர் தான். கார் மேனுஃபேக்சரிங் பண்றவங்க தான் இப்போ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் காரும் மேனுஃபேக்சரிங் பண்ண போறாங்க. ஸோ அதனால ஆட்டோமொபைல் துறையும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் உள்ள வர்றதுனாலையும் ஹைபிரிடும் சேர்ந்து இருக்கக்கூடிய காரணத்தினாலும் ஆட்டோமொபைல் துறையும் எதிர்காலத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய துறையாக அமையக்கூடியதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செக்டர் சொல்லலாம். கேபிட்டல் குட்ஸ். ஏன்னா கேபிட்டல் குட்ஸ் அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரி செக்டர். இந்த மாதிரி எந்த விதமான இண்டஸ்ட்ரிக்குமே உங்களுக்கு என்ன வேணும்? உபகரணங்கள் வேணும், இயந்திரங்கள் வேணும். ஒரு ரயில்வேயாக இருக்கட்டும், டிஃபென்ஸாக இருக்கட்டும், ஃபார்மசியாக இருக்கட்டும், எங்கே நீங்கள் போனாலுமே கனரக உற்பத்தி இயந்திரங்கள் வேணும். அந்த கனரக உற்பத்தி இயந்திரங்களை தயாரித்து கொடுக்கக்கூடிய கேபிட்டல் குட்ஸ் அப்படிங்கிற இந்த இண்டஸ்ட்ரி செக்டர் இது எல்லாத்துலேயுமே மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் கருதுறேன். ஸோ கேபிட்டல் குட்ஸ் செக்டர் உங்கள் போர்ட்ஃபோலியோல இருக்குதான்னு செக் பண்ணுங்க. அது சம்பந்தப்பட்ட கம்பெனிகள் என்ன அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி அதை வாங்குறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. இறுதியாக நான் இந்த பதிவை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி குவிக் இ காமர்ஸ் அப்படின்னு ஒரு புது துறை இப்போது உள்ள வந்துட்டு இருக்குது. ஸோ இ காமர்ஸ் செக்டர் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய 10 வருஷம் 20 வருஷத்துல அதில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஷேர் மார்க்கெட்ல லிஸ்டட் கம்பெனிஸாக வர்றாங்க. ஸோ நாம வந்து என்ன பண்றோம், ஷேர் மார்க்கெட்ல இல்லாத மற்றவங்களும் நம்ம அதை யூஸ் பண்றோம். அப்ப அவங்களுக்கு அதிகபட்ச லாபம் வரதானே செய்யும். அப்ப அதன் காரணமாக அந்த செக்டரும் ஒரு அடுத்த 10 வருஷத்துல இப்பதான் உள்ள வந்திருக்கிறாங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டெடி ப்ராக்ரஸ் தான் கொடுப்பாங்க. அடுத்த 10 வருஷத்துல இது சம்பந்தப்பட்ட நிறைய கம்பெனிகள் உள்ள வர்றதுக்காக செபியிடம் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வரும்போது இது ஒரு தனி செக்டர். இப்ப டிஃபென்ஸ் செக்டர் உருவாகின மாதிரி குவிக் இ காமர்ஸ் செக்டரும் உருவாகிட்டு இருக்கு. ஆனா இப்போது தற்சமயம் பார்த்தீங்கன்னா 2-3 கம்பெனி தான் இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில வருஷங்கள்ல நிறைய கம்பெனிகள் வந்து அதுவும் ஒரு பெரிய ட்ரெண்டிங் செக்டராக உருவாக்கம் பெறும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த செக்டர்ஸ் எல்லாமே மிக முக்கியமான, ஏன்னா நான் சொல்றேன் இந்த செக்டர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க தான் வாங்குறாங்கன்னு இல்லை, அதில் இல்லாத மற்ற மக்களும் என்ன பண்றாங்க, அந்த நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க, அந்த நிறுவனத்தின் பொருட்களை வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக இந்த செக்டர்களுக்கு என்பது அழிவு என்பது கிடையாது. ஆனால் இதில் உள்ள கம்பெனிகள் என்பது மிக முக்கியமானது. அந்த கம்பெனிகளுடைய ஃபண்டமெண்டல்ஸ் அதை விட முக்கியமானது. ஸோ அதனால் நேயர்கள் இந்த செக்டர்ஸை குறித்து வச்சுக்கோங்க. அதில் உள்ள கம்பெனிகளை நான் ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி உங்களுக்கு நிறைய சர்ச் என்ஜின்ஸ் கிடைச்சிட்டு இருக்காங்க. அதில் போய் பார்த்து இல்லையா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை மீட் பண்ணி அது சம்பந்தப்பட்ட நல்ல கம்பெனிகளை வாங்கி திறமையான நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோவை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க. அதன் காரணமாக உங்களுக்கு இப்பொழுதும் சரி, நீண்ட கால அடிப்படையும் சரி, நல்ல லாபத்தை கண்டிப்பாக பெறலாம். நன்றி, வணக்கம்.